बालसूर्यं प्रभाघारमध्ये बालगणाधिपं महापं सुभगस्येकदन्तस्य कपिलो गजगणकालम्पोदरः विघ्नराजो विनाशगणाध्यक्षदुमहितो बालचन्द्रो गजाननं ग्रतुण्डो स्फुर्पकर्णो विरम्बं स्कन्दपूर्वजान्तरमाहापं हरिद्रा सिद्धिमहागणपतन्ते नमः। ॐ लम्बोदरं श्यामनिभं गणेशं कुठारमण्डत्रतमुद्दगाभ्यां सदलड्डगमन्दगराभ्यां हापं भवेरधराभ्यां सतदाडवीते नमः। तद्वविद्याद्वस्वदद्भाधिपतये गं गणपतये नमः। करस्फुरितमुदकं कटलजैलदामुदकं कटस्फुटपतोदकं कठिनविघ्नविच्छेदकं समस्तफलदायकं सकलदेवतानायकं नमामि गणनायकं नवकपित्तचन्दानकं घापं अधिबोध्याय देवाय दन्तमोदकधारिणे लव प्राणकान्ताय गणेशाय मङ्गलं घापं शिवो नामरूपाभ्यां या देवी सर्वमङ्गलाः तयोः संस्मरणात् श्रीगणेशाय मङ्गलं घापं कलाप्रदायकाय नमः। सिद्धिमहागणपति अनुग्रहदान्त्यर्थं घापं அஞ்சு தடவை விநாயகருக்கு சுக்லாம் பிரதரம் விட்டீங்க. शुक्लां वरदरमिष्ठं दिवरणं चतुर्भुजं सन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तयेत्.
அண்ணா
ओं व्रतं ब्रह्म भूर्भुवस्वरापं गापं संहिता प्राणान् अजम्यापं उपगापं सुभगापं मखगापं दिटगापं तपः ओगं सत्यं दत्तद्वद्रवरेण्यमर्गो देवस्य दीपगितियो जो न प्रचोदयात्.
ராக்கி நான் கூப்பிட்டேன். லைவ் போட்டிருக்கிறேன், டைட்டில் மட்டும் பண்ண சொல்லுங்க.
ஓம் ஆபகா ஜோதிரசகாமிரதம் பிரம்ம பூர்வஸ்வராபம் காபம். இடது கீழே குட்டிங்க, வலது கீழே வலது பக்கம் தொட மேல.
ராக்கி லைவ் லைவ் போட்டிருக்காங்க, டைட்டில் போட்டுறதம்மா.
நமோ பாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வரம் பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தேவபலம் ததேவ லக்ஷ்மீபதே வாணீபதே அம்பிகாபதே உமாபதே அங்கரியுகம் ஸ்மராமி கரிஷ்யமானச கர்மணக நிர்விக்னேன परिसमाप्त्यर्थमतो मङ्गलमहागणपतिपूजाम् अहम् अद्य करिष्ये नमः. अक्षदानुत्तरदोडिरस्य सकलीकृत्य प्रणवेन सप्तपादिमन्त्रिजां गं गणपतञ्चे नमः. स्वाकान्तिमूलेन धनमः अर्घ्यं दद्भातनमः. गं गणपतञ्चे नमः. मूलेन यदेषाम् अवाक्य आवाकनाद्यर्घ्यं दद्धातनमः. सपजं स्नानानन्तरमसमनिवस्त्र उपवीतगन्धपुष्पाक्षदैकलङ्कृत्य पुष्पैकसम्बोध्यातनमः. आत्मदद्भातनमापं विद्यादद्भातनमापं शिवदद्भातनमापं गं गणपतये नमः. लम्बोदरं श्यामनिभं गणेशं कुठारमण्डस्रतमुर्धकाभ्यां सतलड्डकमन्दकराभ्यां हापं वामेरधराभ्यां शतदाडमेटे नमः. बालगणपते तृणगणपते उक्तिगणपते श्रीगणपते ध्वजगणपते अङ्गल ऊर्ध्वकैरम्बक्षिप्रप्रसाद त्रैलोक्यमोगण वाञ्जाकल्पगणपते कुक्षिगणपते सर्वलोकगणपते सर्वविद्या गणपतये उच्छिष्टगणपते हेरम्ब गणपते क्षिप्रप्रसाद त्रैलोक्यमोगण वाञ्जाकल्पगणपतये नमः. सर्वसिद्धि महागणपतये नमः. विदेशाम् अवाग्यावागणादि नानाविध परिमल पत्रपुष्पाञ्जलिं गावं समर्पयामि। மகாகணபதஞ்சே நமः. தூபதீப நைவேத்யாதிகம் தத்வாதரமாபம் தசத்ரவிய சமாயுக்தம் சுகந்தம் சமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோஜம் ஹிருதகிரக்யதாம் ஹாபம். खरस्थकदली सुरवनचेत्यகமோதகம் பாலசூரிய பிரபாகரம் வந்தே பாலகணாதிபம் ஹாபம். லம்போதராதனமாபம். தீர்த்தம் நீர் பூவால தண்ணி எடுத்து நீர் ஆயிக்கணும். புகீபலசமாயுக்தம் நாகவல்லியலிடம் கற்பூரண சூர்ண சம்யுக்தம் ஹாபம். தாம்பூலம் ரதிகிரக்யதாம் ஹாபம் நயா புஜயம் ஜேஸ்வரம் பிரியதாம் பிரியதாம் ஹாபம். மகாகணபதே அனுகிரகதா சிதியர்த்தம் ஹாபம். நீங்களும் உங்களுக்கு ரெண்டு பேரும் தட்டத்தை கொடுத்து ஆதிபூஜ்யாஜ தேவாஜ தண்டபோதக தாரிணே வல்லபாம் பிராணகாந்தாஜாம் ஸ்ரீகணேசாஜ மங்கள மகாகணபதே மங்கள பிரதாஜகாஜ சித்தி மகாகணபதே மங்களம் மகாபம். விகடோத்கட சுந்தர தந்திமுகம் புஜகேந்திர சுசர்பகதாபரணம் கஜநீல கஜேந்திர கணாதிபதிம் பிரணதோஷ்மி விநாயகஹஸ்திமுகம் மகாபம். கிரதுண்ட மகாகாஜா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம் ஜரமாபம். போட்டுக்க முடியும். புனரக்ஷதாநாதான்யாம் சங்கல்பம் கிருத்வாதரமாபம் சுக்லாமிருதமித்தம் சசிவரணம் சதுர்புஜம் சன்னவதனம் ஜாயேத சர்வவிக்னோப சாந்தஜேதுவம் முகவிரதம் பிரம பூர்வஸ்வராபவம் மமோவாக்த சமஸ்ததுரிதக்ஷஜத்வாரம் பரமேஸ்வர பிரேத்யர்த்தமகாபம் சிவ சிவ சம்போகாஜாம் பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரபணः இடது கீழே அத்ய பிரபணः த்விதீயவரார்த்த ஸ்வேதவராககல்பே வைவஸ்வதமன்வந்தரேஷ்டாவிகம் சத்யதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே விரோகி தட்சிணே பாரதபதகாப்தேஸ்மின் வர்த்தமான வியாபகாரிக பிரபவாதி சஷ்டி சம்வத்ராணமத்தி தாடி மங்களகர சோபகரதநாமத்தமத்ரி உத்தராஜரி ஹேமந்தருதமகரமாசே கிருஷ்ணபக்ஷமங்கள சம்யாஜாம் சுபதிதவாசனாः வாசரஸ்த மங்களம் மிருகவாசரசம்யுக்தாஜாமஹாபம் சுபநக்ஷத்திர சுபயோக சுபகரண சுபலக்ன சுபகோராம் சுபசகுண இத்யாதி சகல ஏவம் சத்குண விசேஷேன விசேஷாஜாமக்ஸ்யாமகாபம் திரிபுர்மநகர இதி Thamburan Swamigal Rishabha வாகன கோமட இதி ஸ்தாப்லேஷு விசேஷ ஹோபூஜாக்யதமஜய நமः. சர்வேஷாம் சகல பக்த மகாஜனானாம் பிரார்த்தனாபூர்வகம் சகல காரிய அனுகூல சித்தியர்த்தமகாபம் மனசா சங்கல்பித பிரகாரேண சமஸ்த மங்கள அவாப்தியர்த்தம் ஜன்மநக்ஷத்ரோத்பாஜாமகாபம். நட்சத்திரம்
பிரகாஷ் துலாம் ராசி விசாகை
விசாகா நட்சத்திர ஸ் பிரகாஷாமதீயாஸ்யாம் அஸ்தாநட்சத்திர கன்யாராஜா ஷண்முக பிரியானாம்ய தம்பத்யோகசர்வேஷாம் ரேவதியா புத்திர புரோஷ்டா சககுடும்பாணம் சகல சௌபாகியசித்தியர்த்தம் जातकादिदेव दशाभुक्तिदोषकुच्छादग्रहं बुद्धि अन्तरदोषनिवृद्ध्यर्थं सर्वेषामघापं सकलभक्तमहाजनानां प्रार्थनापूर्वकं सकलकार्य अनुकूलसिद्ध्यर्थं घापम् மாம்சாலவத வஸ்துபக்ஷ்யாதி தோஷ சமர்த்த தோஷ நிவர்த்தியர்த்தம் மகாபம் உச்சிரோகாதரமாபம் ஆதி ஆத்மீக ஆதி பௌதிக மாந்திரிக திவ்ய மகோத்பாத துஸ்ஸபணபசகுணத்யாத்போத ஆகாமி துஷ்டாரிஷ்ட பரிகாரத்வாராம் ஆயுள் அபிவிருத்தியர்த்தமகாபம் சர்வேஷாம் சகல காத்யாதி அனுகூல சித்தியர்த்தமகாபம் கஜன்மணி ஜாகிர சொப்ன சுஷுப்தி சுஷும்னா அவஸ்தாசர ஜனித குலித தமோந்தகார ஜாகிர மனோவாகாதாः கர்மகிருதானம் காமக்ரோத லோப மோகமத மாச்சரிய பஞ்சவகாம் பாதபத்ம உபபாதகானம் ஜாகிருதி கிருதானம் துராலாப துஷ்ட பிரதிகிரக குருநந்த பர்பத்வேஷ சூல சூக்ஷ்ம குரூர கர்ம அத்ர தத்ராப்த சூரதண்டனாஸ்தி கபதிதானாம் சம்பாவித சமஸ்த தோஷ நிவர்த்தியர்த்தம் சர்வாரிஷ்ட நிவர்த்தியர்த்தமகாபம் விசேஷ கோ பூஜாக்கிய சம்பாவித மத்தியரமகாபம் பிரார்த்தனாபூர்வகம் சகல பக்த மகாதரணம் சகல காரிய அனுகூல சித்தியர்த்த மகாகணபதி முகேனாம் அனுக்யாமகமத்திய கரிஷே நமஹாபம் மகாகணபதஜய நமஹாபம் பராபராஜ்யம் தத்வாத நமஹாபம் கமனாந்த க்ஷேமாஜ புனராகமனாந்த ஜாத நம கணபதே நமஹாபம் யதாஸ்தானம் தேஷ்டாபஜாமி.
நான் பிடிச்சிக்கிறேன் நான் பிடிச்சிக்கிறேன்.
லேசா அப்படியே விநாயகர் சட்டத்தோடு நவத்தி வச்சுருங்க அந்த பக்கம். ரேஷ்டாபஜாமி நமஹாபம் சேஷே நமஹாபம். தட்டத்தை கையில் வச்சு கையில் வச்சு அப்படி கையில் வச்சு உட்காந்து உட்காந்து அப்படியே பூவெல்லாம் மூணு சொட்டு தீர்த்தம் இருக்குங்க வெத்தலை பாக்கல. அக்ஷேஷே பரிஷத பவத்பாதமூலே மஜா சமர்ப்பிதாம் யக்கந்தத தட்சிணாமஹாபம் யதோக்த தட்சிணாம் தாம்பூலம் ஸ்வீகிருத்யா ஹிரண்யகர்ப்பகர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோகானந்த புண்ணியபலதம் அதச்சாந்தி பிரஜாத்தமே இதம் சுதட்சிணாகம் விசேஷ கோ பூஜாக்ய சம்பாவித மத்தியே அனுக்யாம் பிராமண முகேனானுக்யாம் துப்யமகம் சம்பிரததே நம நமஹாபம் சதம் ஜீவ சதம் ஜீவ சுகீ பவா சுகீ பவா நமஹாபம். தட்டத்தை எடுத்துங்க. எல்லாத்தையும் அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொட்டு வாங்கிக்கலாம். அங்கே போகலாம். அவங்களுக்கு மட்டும் பாக்கி எல்லாரும் அப்படியே தொட்டு கும்பிட்டுக்க சரிங்களா?
எப்பயும் சாமி கும்பிட்ற மாதிரியே தான்.
அப்படியே எல்லாரும் தொட்டு கும்பிட்டுங்க. தட்டத்தை தொட்டு தொட்டு கும்பிட்டுங்க. கோ பூஜை பண்ண போகிறோம். அதுக்காக பூர்வாங்கமாக விநாயகர் பூஜை பண்ணியாச்சு. எல்லாரும் என்னென்ன பிரார்த்தனை அவங்கவுங்களுக்கு என்னென்ன காரியங்கள் இந்த கோ பூஜை பண்ணுறதுனால நடக்கக்கூடிய பலன் அற்புதமான பலன். கோ பூஜை பாக்கியம் அதை எடுத்து அதையும் கட்டுங்க.
மெயின் கேட்டது லேட்டாக வந்தால் என்ன பண்ணுறது தெரியும்.
அதை அப்படியே அங்கே தட்டத்தில் எடுத்து வாங்க ஐயா, அப்படியே சந்தனம் குங்குமம்லாம் வாங்க மேடம், உங்களை தான் வந்து கேட்டேன்.
சாமி நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க
வந்தோடனே கேட்டார்.
இங்க வரனாவே எனக்கு ஒரு தொடர்பு ஆயிடும்.
அவ்வளோ சீக்கிரம் நம்ம கருமா விடாது விடுவோம்.
சார். சந்தனம் ஒருத்தர குங்குமம் ஒருத்தர வைங்க. அப்படியே எல்லாத்தையும் அவங்கள்ட்டே அவங்கள்ட்டே கொடுத்துடலாமா?
ஆளுக்கு ஒன்று ஷேர் பண்ணி வைங்க.
டைம் ஆயிடுச்சு, அதனால அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு.
ஷேர் பண்ணி யார் வேணாலும் பண்ணலாம்.
வாங்க நீங்கள் சந்தனம் குங்குமம் வைங்க. ஒருத்தர் மாலையை கட்டுங்க சார். இந்தாங்க ரைட், மாலையை ஒருத்தர் கண்ணுக்குட்டிக்கு இதோ ஒருத்தர் கட்டுங்க.
கொண்டு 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 கொண்டு.
அந்த பன்னீர் பன்னீர்
எல்லாரும் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணி, நமக்கு மட்டும் இல்லை வந்திருக்கிற எல்லாருக்கும் எல்லா விதமான
பன்னீர் பன்னீர்
இந்த இருங்க, எடுத்துட்டு வராங்க, எடுத்துட்டு வராங்க.
யோக பாவங்களும் கிடைக்கணும்.
இல்லை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எதுக்காக இந்த கோபூஜை பண்றோம்னா கோயிலுக்கு போகிறோம்,
வாங்கிட்டு வந்துக்கிறீங்களா?
பன்னீர்
சரி, அதான் எடுத்துட்டு வரேன் நாங்க.
சாமி கும்பிட்றோம். இந்த
இந்தா இருக்குது,
இருக்கா?
கோபூஜை பண்றதுனாலே எல்லா சுவாமியும் எல்லா
இங்க இருக்குது.
அது இது பண்றதுக்கு மறுபடியும்
தட்டுல
தெய்வங்களும் முப்பத்தி
வேணும்ல.
கலக்கிடுவோமா? ஆ,
முக்கோடி தேவர்கள், சப்த நிரிசி, சப்த கடல்,
இதுல இதுல ஊத்தி மிக்ஸ்
இது மஞ்சள்.
சப்த சமுத்திரம், எல்லா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், நாலு யுகம்.
பண்ணி கொம்புல வச்சு பண்ணிருங்க.
ஏன்னா பசுமாட்டு இதில் உடம்புலேயே அத்தனை முப்பத்தி முக்கோடி தெய்வ தெய்வங்கள் தேவர்கள் அதை தவிர எல்லா தெய்வங்களும் தனியாக இருக்கும்.
இங்கே ஓரமா வா. அம்மா வீட்டுக்கு அவினாசி இதுக்கு போயிருக்கிறாங்க.
அதனாலதான் கோயிலுக்கு போகலனாலும் பரவாயில்ல, காலையில
எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
இதுல ஊத்தி வச்சிருங்க அக்கா.
எல்லா வீட்லையும் தொட்டில மாடு இருக்கும்.
ஆ நீங்கள் அதில் ஊற்றிருக்கோம்.
அம்மா யாரும் பார்த்தா கூட நமக்கு அதுக்காக பயப்படாதுன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டு மாட்டை சுற்றி கும்பிட்றோம். வீட்டில் தோட்டத்தில் மாடு இருக்கிறோம், சுற்றி கும்பிட்றதுல ரெண்டு பழம் நல்லா பூ ஏதாச்சும் பட்டு எடுத்துக்கிட்டு மாட்டை கொடுத்தோம்னாலே நம்மளுடைய முன் ஜென்ம கர்ம வினை, பித்திரு தோஷம், பூர்வ ஜென்ம கர்ம வினை, இந்த ஜென்மத்துல செய்யக்கூடிய பாவங்கள்
இருங்க வச்சிருங்கம்மா, கையிலேயே வச்சிருங்க. அக்கா நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லைன்னா அண்ணங்கிட்ட கொடுத்தாலும் சரி. ம் அந்த அண்ணன் கோவிந்தராஜ் அண்ணன்
மாடு பிடிக்கிறாங்க
மாடு பிடிக்கிறாளியா கிட்டி சோத்துங்க எனக்கு.
அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாம செஞ்சிருந்த பாவங்கள் எல்லாம் எல்லாம் சரிங்களா?
வைங்க, குங்குமம் வைங்க.
ம்
வைங்க வைங்க, வைங்க
ஆயிரம் வேலை இருக்கும், சோத்து தின்ட்டு
வாங்க வாங்க, டைம் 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 ஆச்சா? பூ அவங்கள்ட்ட மட்டும் கொடுத்தா போதுமா? எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் இந்தாங்கம்மா பூ.
எல்லார்ட்டையுமே கொடுத்துருங்க.
நீங்களாம் கையில் வச்சுட்டு கும்பிட்டவங்க, அவங்க பிரதானமாக யாரை கொடுத்தாங்களோ அவங்க மட்டும் பூ போட்டு வந்துக்கோங்க.
எல்லாரும் பூ எடுத்துக்கங்க.
இல்லை
சிம்மலுக்கு வைங்க.
ஓகே, எனக்கு சார் ஆ பூஜை பண்ணி கையில் வச்சு கும்பிட்டவங்க.
சென்ட்ரல்ல ஒன்று, பின்னாடி ஒன்று.
நான் அர்ச்சனை எல்லாம் பண்ணதுக்கு பிறகு எல்லாரும் போட்டு கும்பிட்டு வந்துக்கலாம். சரிங்களா? நான் எல்லாருக்கும் பூஜை பண்ணுறேன். வாங்க மேடம், வாங்க. நிறைய எல்லாரும் நல்லா இருக்கு. கேட்டேன் உங்கள் வீட்டு ஐயாவுக்கு தெரியல வராங்களா இல்லையான்ட்டு.
சாமிங்க
வாங்க, ஆமாம் தரேங்கம்மா எல்லாருக்கும். வாங்க, உங்களுக்கும் நீங்களும் சேர்ந்து எங்களோட கும்பிடுங்க.
எல்லாரும் பூ வாங்கிக்கோங்க.
ஆ எல்லாரும் வாங்கிக்கங்கம்மா.
இந்த வச்சு எல்லாரும் கையில பூ வாங்கிக்கோங்க.
எல்லாருக்கும் எல்லா விதமான இந்த கோபூஜை இந்த டைம்
மாலை
நின்றுனா
அப்படிங்கிறது இது எதுக்காக செலக்ட் பண்ணோம்னா, வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒம்பது. இந்த டைம் மூணு நேரமும் சுக்கிரஹோரை சுக்கிரஹோரையில் அமையும். வெள்ளிக்கிழமைனா சுக்கிரவாரம் மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய கோமாதாவை பூஜை பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஒன்று டு ரெண்டுங்கிறது சுக்கிரஹோரை மகாலட்சுமி ரூபமாகிய சகல தெய்வங்கள் அடங்கிய பூ பூஜை பண்ணுறதுங்கிறது விசேஷம். இதை கையில் வச்சுக்கோங்க. எங்க அவங்க பூஜைக்கு வந்தவங்க அவங்கள்ட்ட போடுங்க, அவங்க வச்சு கும்பிடுங்க.
அக்கா பூ வாங்கிக்கோங்க கையில.
ம் வெய் வெய் வெய்
கண்ணுக்குட்டி காலுக்கு வேண்டாம், அங்கே நெத்திக்கு மட்டும் வச்சிங்கன்னா ஓகே.
பழம் ஆமாம், அப்படியே ஒவ்வொரு பூவாக போடணுங்க. சரிங்களா? நான் சொல்கிறேன், அதை மேலே போட்டு விடுங்க சார். வாங்கிக்கோங்க. ஐயா ஐயா வாங்க. மாட்டுக்கு இது வேட்டியை போடுங்க, கண்ணுக்குட்டிக்கு துண்டை போட்டுங்க. அப்படியே எல்லாரும் அவங்கவங்க குலதெய்வம் முதல்ல அவங்கவுங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த கோபூஜை பண்ணுறதுலாம் நமக்கு எல்லா விதமான யோக பாவங்கள், நம்மளுடைய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம தோஷம், பித்ரு சாபம், பூர்வ ஜென்ம கர்ம வினை, ஜாதக ரீதியாக உள்ள தற்காலக ஜாதகம், திசா புத்தி தோஷ, கோச்சார கிரக புத்தி அந்தர தோஷ நிவர்த்தி.
கட்டிடுங்க, இல்லை பூ போடுங்க. நான் படி கொஞ்சம் துணி கொடுங்க.
யாராருக்கு என்னென்ன மனசுல பிரார்த்தனை, பிள்ளைங்க நல்லா படிக்கணும், கல்யாணம் ஆகாதவங்க சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை சந்தான பாக்கியம், உடம்பு சரியில்லாத உடம்பு என்னென்ன உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனையோ மனசால பிரார்த்தனை பண்ணிங்க. நீங்கள் மட்டும் பூ அதை இதை வச்சுக்கோங்க, பூ போடுங்க அப்படியே. சரிங்களா?
மகாலட்சுமிகா ரூபாதரமாஹாபம். தீர்த்தம் இருந்ததா இல்லையா? பன்னீர் இருந்ததா? பன்னீர் கொஞ்சம் தெளிச்சிருங்க. அது ஒரு டம்ளரில் இருந்தது, அதை எடுத்துக்கணும். மகாலட்சுமி ரமாஹாபம் லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திர ராஜதனஜாம் ஸ்ரீரங்கதா காமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்த தேவ வனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்த கடாக்ர பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்கிய குடும்பிணீம் சரஸ்ஸிதாம் காபம் வந்தே முகுந்த பிரியாம் காபம். மகாலட்சுமீஷ வித்மகே விஷ்ணுபத்னீஷ தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாதபம். ஒவ்வொரு ரூபா. ஓம் காமதேனவே நமஹாபம் பயஸ்வின்னி நமஹாபம். ஒவ்வொரு ரூபா கொடு. குங்குமமே போட்டுக்கலாம். குங்குமமே குங்குமத்தாலே நம்ம கொஞ்சமாக தான் இருக்கும். ஹவ்ய ஹப் சௌரபேஜை நமஹாபம் காலக்ஷ்மீ நமஹாபம் ரோகிண்யை நமஹாபம் சிங்கின்யை நமஹாபம் க்ஷீரதாரிண்யை நமஹாபம் காம்போஜ ஜனகாதரமஹாபம் பப்ல ஜனகாதரமஹாபம் யவன ஜனகாதரமஹாபம் ஆகாஜி நமஹாபம் நைசிக்யை நமஹாபம் சபலாதரமாபம் காமதேனவே நமஹாபம். கையில் கொஞ்சம் பூ எடுத்துக்கணும் அப்படியே ஒவ்வொரு இதா. ஆதிலக்ஷ்மீ நமஹாபம் கஜலக்ஷ்மீ நமாபம் ஐஸ்வர்யலக்ஷ்மீ நமஹாபம் தனலக்ஷ்மீ நமாபம் தானியலக்ஷ்மீ நமாபம் வீரலக்ஷ்மீ நமாபம் விஜயலக்ஷ்மீ நமாபம் சௌபாகியலக்ஷ்மீ நமாபம் சந்தான மகாலட்சுமிகா ஜெய மகாலட்சுமிகா ஜெய நமாபம். யாதேவி சர்வபூதேஷு ஆதிலக்ஷ்மி கஜலக்ஷ்மி ஐஸ்வர்ய தன தானிய வீர விஜய சௌபாகிய சந்தான மகாலட்சுமிகா ரூபாய சமஸ்திதாத நமஹாபம். நமஸ்தஸ்மை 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 நமோ நமஹாபம். ஆபம். இந்த பக்கம் வந்துருக்குமா? கொம்புல அப்படியே ஊருக்கு போகுது. கொம்பு மேலே போடு. மகாபம் விஷ்ணவே மகாபம். ரெண்டு கொம்பு மேலையும் காதுல வலது காது தீர்த்தேப்யோடமாகாபம் இடது காது மேலே பாவர ஜங்கமேப்யோடமாகாபம் மூக்கு மேலே ஜேஷ்டா ஜெயிரமாகாபம் கண்ணு மேலே வலது கண் சூர்யாதரமாகாபம் இடது கண்ணில் சந்திராதரமாகாபம் வாயுபாகம் மாருதாதரமாகாபம் ரிணாதரமாகாபம் இஷ்டேப்யோடமாகாபம் யமாதரமாகாபம் கழுத்து மேலே இந்திராதரமாகாபம் நாகேப்யோடமாகாபம் கால் மேலே கால் குழம்பு எல்லாம் அந்த இது நாகேப்யோடம கந்தர்வேப்யோடமாகாபம் அப்சரேப்யோடமாகாபம் கணேப்யோடமாகாபம் நேத்ரேப்யோடமாகாபம் பிருகுப்யோடமாகாபம் அடி மேலே பிருகுப்யோடமாகாபம் சாத்தேப்யோடமாகாபம் கழுத்து மேலே இந்திராதி தேவதாபியாதரமாகாபம் வயிற்று மேலே பூமி தெய்வியாசனாதரமாகாபம் உமாதேவ்யீ நமாகாபம் மகாலட்சுமி நமாகாபம் சகல தேவதானுபாஜம் கோலட்சுமிம்பிகாதரமாகாபம். கையில் கொஞ்சம் பூ எடுத்துட்டு கும்பிட்டுங்க. அப்படியே எல்லாருமே கும்பிட்டுக்கலாம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி கோமாதாவை சகல செல்வங்களும் தந்து சகல சௌபாக்கியங்கள் தந்து அஷ்ட ஐஸ்வர்ய குபேர தன ஆகர்ஷண பிராப்தியோட வச்சிருக்கணும். இது தட்டத்தை கொடுத்துட்டு பூ மட்டும் கையில் எடுத்துக்கணும். வேற என்ன இருக்குங்க? இது சேர் இதில் வச்சுக்கலாம். சரி, அப்படியே நீங்களும் பூ எடுத்துக்கணும்.
ஓம் காமதேவே நமாம் காதேவி நமாம் சுரப்யேச வித்மகே காமதாத்ராஜ தீமகே தன்னோ தேன பிரச்சோதயாத். காமதேவ்யா தனாதனமாம் குமார்ஜாத மகாலட்சுமி நமாம் மகாலட்சுமியா தேவி நமாம். அப்படியே தமிழில் கோமாதா போற்றி இருக்குமா, அதை சொல்கிறேன். அப்படியே போற்றி போற்றின்னு சொல்லுங்க. உடனே டயம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உடனே போற்றி போற்றின்னு சொல்லுங்க போகிறோம். ஓம் சக்தி கோ கோமாதாவே போற்றி போற்றி. ஓம் சக்தி வடிவமே போற்றி போற்றி. இந்திராணி ரூபமே போற்றி போற்றி. ஓம் இதயத்தில் இதயந்தனில் இருப்பவளே போற்றி போற்றி. ஓம் ஓங்கார ரூபியே போற்றி போற்றி. ஓம் சகல செல்வங்களையும் தருபவளே போற்றி போற்றி. ஓம் இந்திராணி ரட்சகியே போற்றி போற்றி. ஓம் காமரூபிணியே போற்றி போற்றி. ஓம் சகல தெய்வங்களின் இருப்பிடமே போற்றி போற்றி. மூவுலகம் நீயே போற்றி போற்றி. குலங்கா தீர்க்கம் குமரியே போற்றி போற்றி. குழந்தையின் ரூபமே போற்றி போற்றி. தெய்வங்களின் இருப்பிடமே போற்றி போற்றி. தேவர்களின் தெய்வமே போற்றி போற்றி. தாய்க்கும் தாயே ஓம் தியாகத்தின் ரூபமே ஓம் சந்தானத்தை தந்திடுவாய். ஓம் உலகனைத்திற்கும் அன்னையே ஓம் உமையின் பிரியே ஓம் உலகமும் உன்னுள் போற்றி போற்றி. இயற்கையின் பிறப்பிடம் ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் இதயம் தனில் இருப்பவளே போற்றி போற்றி. ஓம் ஓங்கார ரூபியே ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவளே இன்ப நிலை தருவாய். இந்திராணி ரூபமே ஏகாந்த ரூபமே ஓம் ஏழ்மை நிலை போக்குவாய். ஓம் எங்களையும் காப்பாய். மன்னிக்கும் மாதாவே ஓம் மய மனமிறங்கி வந்தருள்வாய். ஓம் மங்களம் தந்தருள்வாய். ஓம் மருத்துவம் புரிந்திடுவாய். ஓம் ஞானத்தை தந்திடுவாய். ஓம் ஞானசக்தி ரூபமே ஓம் கோவடிவில் காட்சி தரும் சக்திகளே ஓம் கோமாதாவின் உருவே ஓம் தேவியின் தேவியே ஓம் தேவாதி தேவதே ஓம் கோவடி நுனி கொம்புதனில் தீர்த்தங்களே ஓம் அடி கொம்புதனில் தீர்த்தங்களே உள்தானிதழில் முருகனே போற்றி போற்றி. ஓம் காதுகள் தனில் அஸ்வினி தேவர்களே ஓம் வழக்கந்தனில் சூரிய தேவே இடக்கந்தனில் சந்திரரே பல்தனில் வாயு பகவானே ஓங்காரம் தனில் சரஸ்வதியே நாவில் வாழும் வருணனே ஓம் கழுத்து தனில் இந்திரனே மார்பு தனில் சாத்தியரே திமில் தனில் அருக்கரே ஓம் முழங்கால் தனில் மருத்துவரே ஓம் முன்கால் தனில் இமய விந்தியர்களே ஓம் தேவாதி தேவரே தேவர்கோன் தேவே ஓம் அமிர்த சாகரமே ஓம் தேவாதி தூரத்தினுனியில் நாகலோகத்தாரே, மேல்புறந்தனில் தேவர்களே, சாணந்தனில் யமு யமுனையே, ரோமம் தனில் முனிவர்களே, உடலில் வலம் வரும் நவ கிரகங்களே, சந்ததி தனில் சந்தை தனில் தனி தனில் வசுக்களே, உதிரம் தனில் லட்சுமியே, ஓங்காரம் தனில் லட்சுமியே, எலும்பில் எழுந்தருளும் யாகங்களே, அஷ்டதிக் உருவம் நீயே, கோமயம் தனில் கங்கையே போற்றி போற்றி. அஷ்டதிக் பாலகர்களே, சிரஞ்சீவி சக்திகளே, முட்டியின் மேலே பைரவாம், குழம்புதனில் வாழும் புண்ணிய மலைகளே, கோவடிவில் வாழும் அனைத்து சக்திகளே, உயிர் வளர்க்கும் மாதாவே, ஓம் இசையின் இனிமையே, ஓம் எழுவரின் சக்தியே, ஓம் அஷ்டலட்சுமியின் உருவே, ஓம் நவகிரகநாயகியே, ஓம் நவகன்னியரின் சக்தியே, ஓம் பதினெட்டு சக்திகளே, ஓம் பதினெட்டு சித்தர்கள் வாழும் பராபரஜே, ஓம் தாய்ஸ்தானம் பெற்ற கோமாதாவே, ஓம் கேட்பதை தரும் வசவே தெய்வமே, ஓம் கேட்காமல் தரும் தாஜே, ஓம் மலை கோடி வாழும் மரகதமே, ஓம் சுகந்த மனம் தரும் சுந்தரியே, ஓம் அதர்மம் அழிக்கும் ஆங்காரியே, ஓம் தர்மம் காக்கும் தாட்சாதரியே, ஓம் அமிர்தம் பொழியும் அன்னையே, ஓம் வெற்றி தரும் விஜ விமலையே போற்றி. ஓம் பழமைகை பழமைக்கும் பழமையே, ஓம் ஜோதி வடிவானவளே, ஓம் ஜெகன் மாதாவே, ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்களே, ஓம் சுப சகுன வடிவானாய், ஓம் தீர்க்க சுமங்கலி வடிவே, ஓம் பார்ப்பதற்கு புண்ணியமே, ஓம் கேட்பதற்கு இனிமையே, ஓம் பருகுவதற்கு இனிமையே, ஓம் ஆயுளை நீடிக்கும் அம்பிகையே, ஓம் வாழ்வை வளமாக்கும் வித்தகையே, ஓம் அழகான சுந்தரியே, ஓம் எல்லா அம்சமும் கொண்டாய், ஓம் எம் குலத்தாயே, அன்பை அருளிடுவாய், ஆபத்தில் காத்திடுவாய், ஓம் தீயதை தீர்த்திடுவாய், ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய், ஓம் தவிர்ப்பதை தவிர்த்திடுவாய், ஓம் கேட்பதை தந்திடுவாய், ஓம் எம் வேண்டுகோளை ஏற்றிடுவாய், ஓம் கோமாதா வடிவான நாராயணியே போற்றி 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 ஓம் போற்றி போற்றி ஓம். அப்படி எல்லாருமே சொல்லுங்க, சரிங்களா? உமாதாம்பிகா தரமோ நம ஆபம் சகல தேவதா தரமாபம். கோமாதாவே, எங்கள் குலம் தழைத்திடவும் ஏற்றம் பெற்று வாழ்ந்திடவும் எப்போதும் பக்கத்துணையிருப்பாய்.
எப்போதும் பக்கத்துணை இருப்பாய்.
திருமகள் அருளை கூட்டி கிட்டாத செல்வம் யாவும் கிட்டவே செய்திடுவாய்.
திருமலை அருளை கூட்டி கிட்டாத செல்வம் யாவும் கிட்டவே செய்திடுவாய்.
பாரிலே உயர்வை நல்கும்,
பாரிலே உயர்வை நல்கும்.
பாணி பாலையே பொன்னாய் சொரியும் செல்வ திருமகளே போற்றி போற்றி.
பாலையை பொன்னாய் செல்வ திருமகளே போற்றி போற்றி.
எல்லாரும் அப்படியே கும்பிட்டவங்க தீபாவளி பூஜை பார்த்துட்டு அப்புறம் அந்த பூ முன்னாடி கொண்டு வந்து சுற்றி கொண்டு வந்து போடலாம். இருங்க, மணி எடுத்துருங்க. அப்படியே நீங்கள் அவங்க வாங்க, கையில் நீங்கள் பூ வச்சுங்க, அப்படியே இருங்க.
தீர்த்த பாத்திரம் செஞ்சுக்கணுமா? கொடுத்துருங்க. இருக்கா? எல்லாரும் அப்படியே கும்பிட்டோம். சகல தேவதா உபாத கோமாதாம்பிகாதரமாபம் மகாலட்சுமீரமாபம் தூபதீப நைவேத்யாதிகம் தத்வாதனமாபம் தசதிரவிய சமாயுக்தம் சுகந்தம் சமனோகரம் அக்னேதம் சர்வதேவானாம். பூதபதி சுத்தி காமிக்கணும், சுத்தி காமிக்கணும். கூட கூட அப்புறம் மங்கள சத்தனம் விபூதி மணிகளுக்கு மணிகளுக்கு
சூடம்
சுத்தி காமிங்கம்மா. அப்படியே பழம் வேற யாரும் எதுவும் பொருள் இதெல்லாம் கொண்டு வந்துருக்கீங்களா? பழம் கொடுக்க சொல்லிடலாமா? பழம் எடுக்கணும். மகாலட்சுமிகா உபாதரமாபம் நமஸ்தே மகாமாதே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கர் சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே நமः. ஆதியந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகந்தி யோகசம்பூஜே மகாலட்சுமி நமோஸ்துதே நமः.
மேஸ்திரி வராரு, மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணி கொடுத்துருங்க. என்னை காட்டுன காட்டு அங்கேயும் காட்டு.
எங்கேயும் தெரியல அண்ணா, எந்தமே தெரியல.
பத்மாசன இதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஸ்வரி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே
அண்ணா வராங்க வேலை செய்கிறவங்களாம் இங்கே அங்கே உரம் தான் உந்த கதை போட்டு நான் அடிச்சிருவான் அவனை. நான் நாலாயிரம் ரூபா வாங்கிட்டு மூவாயிரத்தி ஐநூறுவா வாங்கிட்டு போனான். என்ன இந்த குறை?
என்ன கோழியெல்லாம் ஏற ஆடுது கோ கார்ல.
நமः. வரதே தேவி முக்தி முக்தி சிவாஜி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே
அவன் என்ன பண்ணான்? அவன் கோழி தான் வேலை கிடையாது.
வீட்லயே கொண்டு வந்து நிறுத்திடலாம்
நமः.
ம் ம் கொண்டு கொண்டு விட்டு விட்ருங்க.
அதுக்கு பேசாம.
அது உள்ளார உள்ளார
பீதாம்பரதரே தேவி நானாலங்கார சோபிதே ஜெகத்தேதான்
விட முடியாதுன்றான் மணி.
அவன் நம்புறேன்.
ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே நமः. ஆதியந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகே யோக சம்பூஜே மகாலட்சுமி நமோஸ்துதே நமः. கௌரி விவாத சலீலானி அப்படியே
ரெண்டு பூஜை நீ ரெண்டு பூஜையா?
அவங்க மட்டும்தான்.
அம்பிகாத்தரமோ நமஹாபம். உதுபத்தி கொடுத்துருங்க அம்மா. நீங்கள் என்ன பக்கம் வாங்கம்மா, நீங்கள் அப்படியே சுற்றி காமிக்கிறேன். சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பஜேத்யாத்ராகினோ தேவி கௌரி தேவி நமோஸ்துதே நமஹாபம். மகாலட்சுமிகா ரூபாஜ கோலக்ஷ்மீ நமஹாபம். அப்படியே எல்லாருமே கும்பிட்டுருக்கோமா. சர்வமங்கல மாங்கல்யே சுதே சர்வார்த்த சாதகே சரண்யேந்திரஜம்பகே நாராயணி நமோஸ்துதே நமஹாபம். யாதேரி சர்வபூதேஷ சகல தேவதாரூபாய கோலட்சுமிகாஜ கோமாதாம்பிகாத்தரமோ நமஹாபம். நதத்ர சூர்யோ நமஹாபம்.
பூஜையை முடிச்சிடோன்னு கொடுத்துருங்க.
வாதின சந்திரதாரகம் நிமா வித்யுதி வாந்தி குதோஜமக்னிதமேவ வாந்தமனபாதி சர்வம் தஸ்ய பாதா சர்வமிதம் விகாதீபம் சர்வபியாப்ய சர்வபிய சர்வதேனாப்யோ சர்வம் ஜெயபி நமஹ.
முடிச்சிட்டு கொடு.
எல்லாரும் அப்படியே சுற்றி வந்துடலாங்கம்மா. கற்பூரம் கும்பிட்டுங்க, சுற்றி வந்துருங்க. சுற்றிட்டு அந்த வால் பக்கம் போட்டுட்டு அங்கேயே குங்குமம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். வாலுக்கு மேல் பக்கத்துலேயே கொஞ்சம் வச்சுக்க பாருங்க. குங்குமம் போட்டு போட்டு கும்பிட்டுங்க எல்லாருமே.
ம் ம்
யானி கானி சபாகானி ஜன்மாந்திர கிருதானி
இந்தா
சுத்துங்க.
சர்வாணி விசஜச்சந்த.
அந்த வலது கையில இடது கையில.
மூணு சுத்த மூணு சுத்த வந்துருங்க எல்லாரும்.
நிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தோம்.
அவங்க தனித்தனியாக உட்காந்துருக்கோம்.
ஏன் ரொம்ப பெரிய ஏன் அம்மா வெறி உனக்கு?
சுத்தம் இருக்கும். நீங்க பொதுவாக மூணு சுத்து வந்துருங்க எல்லாருமே.
என்ன வேடிக்கை?
பதே பதே ரம ஆபம் கையில பழம் வச்சிருக்கிறீங்க, அப்படியே கொடுத்துட்டு வந்துக்கலாம். வெளியே இருக்கு, எடுத்து கொடுங்க. எனக்கு சார் இருக்கா?
இருக்கு, அப்புறமேல எடுத்து வச்சுட்டு
இதுல இருக்கா? பழத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். பழம் இருக்கா?
ம்.
அங்க இன்னும் நிறைய மாடுகள்லாம் அங்க இருக்குங்க சார். அப்படியே அங்கேயும் போகலாம். அந்த கொஞ்சம் அவர் இல்லை உட்காந்து கரெக்டாக இருக்குது.
ம்.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம், சென்னையிலிருந்து.
அதுல எடுத்துட்டு.